Vanakkam, நான் உங்கள் SRI BALAJI PROPERTIES. நம்ம நிற்கக்கூடிய லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Pallikaranaiல ஒரு ஒன் கிரவுண்ட் ரிவ்யூக்காக வந்திருக்கோம். இந்த Property பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபது டைமென்ஷன். Property லொக்கேஷன்லேருந்து எந்த அளவுக்கு ரெசிடென்சியலாக இருக்குன்றத நம்ம ரோடோடைய வியூ பாயிண்ட் ஃபுல்லாகவே காட்டுறோம். ரோடோடைய வியூ பாயிண்ட்டும் எந்த அளவுக்கு ரெசிடென்சியல் இருக்குது அந்தோடைய வியூ பாயிண்ட்டும் உங்களுக்கு நான் காட்டிகிட்ருக்கேன். ஃபுல் சரௌண்டிங்கை நீங்கள் பார்த்துங்க. இந்த ரோடோடைய ஜங்ஷன்லேருந்து நான் உங்களுக்கு கவர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல் டெவலப்டிங் ஏரியா தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெவலப்பிங். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ மெட்ரோ வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அண்டு வந்து drainage sewage line sewage line underground வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடிநீர் கால்வாயும் வந்து உங்களுக்கு வந்து ஓரளவு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இந்த ரோடு வித்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடு. இந்த ரோடு இப்போது இந்த சைடில் உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வடிநீர் கால்வாய் போட்டிருக்காங்க. இப்போ தான் வந்து வடிநீர் கால்வாய் பண்ணிட்டு இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நமக்கு வந்து ரோடு வந்து இப்போ நியூவாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டியோட சைடில் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா வடிநீர் கால்வாய் ஒர்க் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த வடிநீர் கால்வாய் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த ரோடே போட்டிருக்காங்க. இப்போ நம்ம Property கரெக்டாக பார்த்துருக்கோம், பார்த்துங்க. இந்த Property கரெக்டாக ஒரு கிரவுண்டு ஒரு கிரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வந்து இருபதுக்கு அறுபதா ரெண்டாவே சப்டிவிஷன் பண்ணி உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. பா Property ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவே சப்டிவிஷன் பண்ணி நமக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. டைமென்ஷன் நாற்பதுக்கு அறுபது கரெக்டாக நான் முன்ன சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபது இந்த ப்ராப்பர்ட்டியோட டைமென்ஷன் நாற்பதுக்கு அறுபது, இருபத்தி நாலு அடி ரோடு. இந்த Property கிட்ட வந்து இருபத்தி நாலு அடி ரோடு, இருபத்தி நாலுலேருந்து இருபது அடி ரோடு. சாரி, நான் வந்து அந்த ஜங்ஷனில் நான் அதை பா அதை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த ஜங்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடு. இந்த இடத்துல வந்து மாறுதுன்னு நினைக்கிறேன், இருபது அடி ரோடாக வந்து மாறுதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஆமாம், இருபது அடி ரோடு. ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு. இதை நான் முன்ன சொன்ன மாதிரி தான். இப்போ ஆல்ரெடி வந்து ஒரு கிரவுண்டுக்கு அப்ரூவல் ரெடியாக இருக்குது அவங்ககிட்ட. இப்போ வந்து என்னென்னா பாதியாக பிரித்து கேட்டாலும், அதாவது இருபதுக்கு அறுபது இந்த Property வந்து இருபதுக்கு அறுபது பிரித்து கேட்டாலும் கரெக்டாக உங்களுக்கு வந்து சப்டிவிஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அரை கிரவுண்டு அரை கிரவுண்டாக வந்து கொடுக்கலாம். இந்த Property லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக மெயின் ரோடு போனோம்னா நமக்கு கரெக்டாக ஒன் கிலோமீட்டர். இந்த Property லொக்கேஷன்லேருந்து மெயின் ரோடு போனோம்னா நமக்கு கரெக்டாக ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா. உங்களுக்கு நல்லாவே பாருங்கள், அந்த ஏரியா எந்த அளவுக்கு ரெசிடென்சியலாக இருக்குதுன்றது நீங்கள் ஃபுல் வியூ பார்த்துங்க. இந்த ரோடோடைய அந்த பக்கம் ரோட்டில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ நியூவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் பாருங்கள், வீடெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து இப்போ நியூவாக வந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே. இது அந்த லாஸ்ட்டில் ஒரு வீடு இருக்குது. எல்லாமே வந்து இப்போ இதெல்லாம் வந்து நியூவாக வந்த கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் க்ரோர் தேர்ட்டி லேக்ஸ், ஒரு கோடியே முப்பது லட்சம் இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸு. இதை வந்து சப்டிவிஷன் பண்ணியும் நீங்கள் கேட்குற அரை கிரவுண்டுக்கு வந்து சப்டிவிஷன் பண்ணியும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்படியும் பண்ணி கொடுக்கலாம்.
ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் தேர்ட்டி லேக்ஸ், ஒரு கோடியே முப்பது லட்சம். இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன் நான். One ground north facing direction, நாற்பதுக்கு அறுபது டைமென்ஷன். இதை வந்து ரெண்டாவும் பிரித்து தருவாங்க. இருபதுக்கு அறுபது இருபதுக்கு அறுபதா வந்து ரெண்டாவும் பிரித்து தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. ப்ரைஸு உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு கோடியே முப்பது லட்சம். Property ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பது லட்சம் நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். உங்ககிட்ட இது போல் Property எதுவும் சேல்ஸுக்கு இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சேனல் மூலயமா உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி தரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம சேனல் மூலியமாக சேல்ஸ் பண்ணி தரோம். Thank you.